வணக்கம்ங்க. உபுண்டு அப்படிங்கிற ஒரு ஆப்பிரிக்க நாட்டு மக்கள் இனத்தில் யார் ஒருவர் தவறு செய்தாலும் அந்த தவறு செய்த நபரை ஊருக்கு மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தி, ஒரு இரண்டு நாளுக்கு நிறுத்தி, அவர் செய்த நல்ல விஷயங்களை பூரா சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்களோட நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் பிறக்கும்போது தவறாக பிறக்கிறதில்ல, தவறு செய்யணும் நோக்கத்தோடு பிறப்பதில்லை. இந்த சமுதாயமும் இந்த சூழ்நிலையும் தான் அவனை வந்து அப்படி மாற்றுது. அவன் அதிலிருந்து மீண்டு வர துடிக்கிறான். துடிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தினால தான் அவங்க அந்த நல்லதை மட்டுமே சொல்லி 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 அவன் செஞ்ச நல்லதை மட்டுமே சொல்லி சொல்லி காட்டுறதுனால அவன் அந்த தவறை வெறுத்து ஒரு நல்ல மனிதனாக திருந்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது. அப்படியே அந்த இனத்துல தவறு நடக்காமையும் அவங்க பார்த்துக்கிறாங்க. அடடா, என்ன ஒரு அருமையான ஒரு சிந்தனை பார்த்தீங்களா? ஒரு மனிதனை வந்து நல்ல மனிதனாக மாற்றுவதற்கு இதை விட வேறு என்ன ஒரு மனித சமுதாயத்திற்கு செய்துவிட முடியும்? எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாங்க. வணக்கம்.